கனடிய அரசு கனடாவிலே கொடுமைப்படுத்தும் முதலாளிகளிடமிருந்து தப்பிக்க பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கு திறந்த பணி அனுமதி open work permit V W O W P எனப்படுகின்ற ஒரு முறையை வழங்குகிறது. இது ஒரு தற்காலிக தீர்வாக அவர்களுக்கு இருக்கின்றது. ஸோ இந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளர் திறந்த பணி அனுமதிக்கு விண்ணப்பிக்கின்ற தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களினுடைய எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட எண்ணூறு சதவிகிதம் அதிகரித்திருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இது ஒரு அவலத்தின் வெளிப்பாடாகவும் பார்க்கப்படுகின்றது. இந்த அதிர்ச்சி தகவலினுடைய பின்னணி பார்த்தோமாக இருந்தால் புலம்பெயர் தொழிலாளர்கள் எதிர்கொள்ளுகின்ற சுரண்டல் நெருக்கடிகளை வெளிச்சம் போட்டு காட்டுகின்ற ஒரு விடயமாக இது இருக்கின்ற அதேவேளை ஒரு சில தொழிலாளர்கள் மோசடியான முறையிலே தங்களுடைய முதலாளிகளை கோர்த்து விடுகின்ற ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்துவதையும் சில இடங்களிலே அடையாளப்படுத்தி இருக்கின்றது. எது எப்படியோ இரண்டு தரப்பிலும் தவறானவர்கள் இருக்கத்தான் செய்கின்றார்கள். ஆனால் இப்படி ஒரு விடயம் இருக்கின்றது என்பது தெரிந்திருப்பது முதலாளிகளும் தொழிலாளிகளும் பிரதானமாக இருப்பதற்கு வழிவகுக்கும். ஏனென்றால் ஒரு சில தொழிலாளிகள் மோசடியான முறையிலே முதலாளிகளை மாட்டி விடுவது போல ஒரு சில செயற்பாடுகளில் ஈடுபட்டால் இந்த விசாவை பெறுவதற்காக தொழிலாளிகளிடமிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்ள முதலாளிகள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும், அதே போல மோசமான துஷ்பிரயோகங்களில் ஈடுபடுகின்ற கொடுமைப்படுத்துகின்ற முதலாளிகளிடமிருந்து தப்பிக்க தொழிலாளிகள் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் விரிவாக பார்க்கலாம். சோ இந்த பின்னணி, அதாவது V W O W P எனப்படுகின்ற இந்த திட்டம் ஒரே முதலாளியின் கீழ் பணிபுரியும் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்கள் தம்மீது துஷ்பிரயோகம் நடந்தால் இந்த அனுமதி மூலம் வேறு வேலையை தேடலாம். ஆனால் இதற்கு தாம் பணியிடத்திலே துஷ்பிரயோகத்திற்கு உள்ளானதற்கான வலுவான ஆதாரத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும். ஆகவே இந்த ஒரு விடயம்தான் அவசியமானதாக இருக்கின்றது. கட்டாயமாக பணியிடங்களிலே சிசிடிவி கேமராக்களை வைத்திருத்தல் இரண்டு தரப்பையும் பாதுகாப்பான ஒரு சூழலில் பணிபுரிவதற்கான ஏற்பாடுகளை செய்யும். இது முதலாளிகள் செய்ய வேண்டிய ஒரு விடயம். ஏனென்றால் சிசிடிவிகள் வைத்திருக்கக்கூடிய நான் பிரைவசி சோன்களிலே வைத்திருக்கப்படுமாக இருந்தால் நிச்சயமாக ஒரு சில முதலாளிகள் மீது தவறான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுமாக இருந்தால் தம் மீது தவறு இல்லை என்பதற்கு அவர்கள் அந்த சிசிடிவியை பயன்படுத்தலாம். அதே போல தொழிலாளிகளும் முடிந்த அளவிற்கு தம் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை மருத்துவ ஆதாரங்களுடன் சமர்ப்பிக்க முடியும். அதே நேரத்திலே பணி நேரத்திற்கும் அதிகமாக வேலை வாங்கப்பட்டால் அல்லது சம்பளம் குறைந்த அளவிலே கொடுத்து அதிகமாக வேலை வாங்கப்பட்டால் அதை கூட போலீசாரிடம் ஆதாரங்களுடன் முறையிட முடியும். அந்த ஆதாரங்களுக்கு தேவையான சைபர் எவிடன்சஸ், அதாவது உங்கள் தொலைபேசி எவ்வளவு நேரம் அந்த இடத்திலே செயற்பாட்டில் இருந்தது என்பதை கூட நீங்கள் வழங்க முடியும். இப்படியாக உங்களுக்கு தேவை என்று சொன்னால் உதவி புரிவதற்கு கனடிய அரசு எப்போதுமே தயாராகத்தான் இருக்கின்றது. ஸோ இந்த அதிர்ச்சி ஊட்டுகின்ற புள்ளி விவரத்தை பார்த்தோமாக இருந்தால் நேயர்களே, ஒன்டாரியோவில் மட்டும் பாதிக்கப்பட்ட தொழிலாளர்களுக்கான திறந்த பணி அனுமதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய முதல் காலாண்டிலே நானூற்றி முப்பத்தி ஐந்தாக அதிகரித்திருக்கின்றது. இது கடந்த ஆண்டு இதே காலத்தில் நாற்பத்தி ஐந்தாக இருந்தது. இது எண்ணூற்றி அறுபத்தி ஏழு சதவிகித அதிகரிப்பாக இருக்கின்றது. பிற மாகாணங்களிலும் இதே நிலைதான் இருக்கின்றது. சோ இந்த அதிகரிப்புக்கான காரணங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஒரே முதலாளியை சார்ந்திருக்கின்ற நிலை, பொருளாதார நிச்சயமற்ற தன்மை, குடியேற்ற குறைப்பு குறித்த அச்சம், சம்பள கையாடல்கள் போன்ற சுரண்டல்கள். சோ நிபுணர்களினுடைய கவலை என்ன அப்படி என்று சொன்னால், இது பனிப்பாறையினுடைய ஒரு நுனி போல உங்களுக்கு ஒரு சிறிய விடயம் மட்டும்தான் தெரிகின்றது. அதாவது நானூற்றி முப்பத்தி ஐந்து என்கின்ற ஒரு எண்ணிக்கை மட்டும்தான் டொரண்டோவிலே தெரிகின்றது. அது சில வேளை நாற்பத்தி ஐயாயிரத்துக்கு அதிகமானதாக கூட இருக்கலாம். ஆனால் பணியிடத்திலே சுரண்டப்பட்டால், அவர்களுடைய சம்பளங்கள் சுரண்டப்படுமாக இருந்தாலும் சில தொழிலாளர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஏனென்றால் அதை விட்டால் அவர்களுக்கு வேறு வேலை கிடையாது. ஏனென்றால் கனடாவிலே வேலைகளை பெறுவதும் அதுவும் ஒன்டாரியோ போன்ற இடங்களிலே குதிரை கொம்பாக இருக்கின்றது. அதையும் மறுக்க முடியாது. ஆகவே புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு இந்த உரிமைகள் இருந்தாலும் கூட அந்த உரிமைகளை கேட்டு பெற முடியாத சூழலில் அவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல அரசு எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் போதவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்கின்றது. அரசினுடைய சில நடவடிக்கைகள் வந்து இந்த துஷ்பிரயோகம் செய்யும் முதலாளிகள் தொடர்ந்து தொழிலாளிகளை சுரண்டுவதற்கு வழிவகுத்து கொண்டிருக்கின்றது என்றும் சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் காத்திரமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகின்றது. அதே போல இப்போதுதான் V W O W P எனப்படுகின்ற இந்த திட்டம் குறித்த விழிப்புணர்வு அதிகரித்து வருவதும் இந்த விண்ணப்பங்களினுடைய எண்ணிக்கை உயர்வதற்கு ஒரு காரணம் என்றும் நிபுணர்கள் கருதுகிறார்கள். மொத்தத்திலே கனடாவின் தற்காலிக வெளிநாட்டு பணியாளர் திட்டம் தொழிலாளர்களை சுரண்டலுக்கு ஆளாக்குவதாகவும் தற்போதைய பொருளாதார மற்றும் குடியேற்ற கொள்கைகள் இந்த நிலையை மோசமாக்குவதாகவும் இந்த புள்ளி விவரங்களும் நிபுணர்களின் கருத்துக்களும் சுட்டிக்காட்டிக் கொண்டிருக்கின்றது. இருந்த போதிலும் கனடாவிற்கு வருகின்ற தற்காலிக தொழிலாளர்களினுடைய எண்ணிக்கை வருடா வருடம் அதிகரித்த வண்ணம் தான் செல்லுகிறது. அரசு விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இந்த தொழிலாளர் எண்ணிக்கை அதிகரிப்பது என்பது கனேடிய தொழிலாளர் சந்தையிலே வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கான தேவை தொடர்ந்து இருப்பதை வெளிப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றது. கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.